மத்திய தர வர்க்கு மிக ஆழமாக இதுல வந்து கவனிக்கப்பட்டிருக்கிறார்கள் அதே போல விவசாயிகள் அதே போல எம்எஸ்எம்இ இதுல பார்த்தீங்கன்னா மத்திய தர வர்க்கத்தினரின் இனி வருங்கால வளர்ச்சி அதுல ரொம்ப குறிப்பாக கவனிக்கப்பட்டிருக்கிறது விவசாயிகளின் மேன்மை நலன் இதுல முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கிறது அதே போல தொழில் வளர்ச்சி மூலம் ஒரு புரட்சியை உருவாக்க வேண்டும் என்ற எண்ணத்திலே இந்த பட்ஜெட் உருவாக்கப்பட்டிருக்கிறது இந்த இருபத்தி நான்காம் ஆண்டு பாஜகவை பொறுத்தவரை மிக முக்கியமான ஒரு வரலாற்று முக்கியத்துவம் பெற்ற ஆண்டாக அமைந்திருக்கிறது

मुंबई महाराष्ट्र और दिल्ली ये तीनों विजय की हैट्रिक ने देश की जनता का भरोसा भाजपा पर है वो साबित किया है सरपंचారెడ్డి ወడి ముడింద తేర్దల్ల பாத்தீங்கினா हरियाणा வாகட்டும் महाराष्ट्र வாகட்டும் தமிழகத்தில் मुடிந்த டெல்லி வாகட்டும் இந்த மூன்றليم ஹேட்ரிக் வெற்றி வெற்றி மக்களின் నమ్మకానికి வெற்றி ஒரே கட்சி பாஜக का என்பதை மீண்டும் மீண்டும் நிரூபித்தது

मक्कर विरोध आती है मुड़ी लोग के कोण दोबारा काल हम सभी लोग नए उत्साह के साथ लवरेज होकर पैरों में गति लाकर तमिलनाडु के अंदर एनडीए की सरकार बनाने के लिए अपनी कमर कसले 26 में तमिलनाडु में एनडीए की सरकार बनने जा रही है ये लार्क ना तेरी तो कुल करते हैं नवनिर्माण निंग आते

पुरे औरी कोड़े के मूल मुच्छने माँगा वोड़ी कपड़े और तमिलनाडु से देश विरोधी गतिविधियों को हम मूल समय उखाड़कर फेंक देंगे। कामरनाथ लक्ष्मीबेरूंडी दिख रहा है देश विरोध सत्ती देशीय केद्राल संदर्भ के, के लिए लाभ बेरोड़ पीड़ित जेलियां पड़े और तमिलनाडु के अंदर तमिलनाडु के विका� உருவாக நம்ம ஆட்சியில புதிய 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 எண்ணங்கள் திட்டங்கள் சிந்தனைகள் எழுச்சி ஆட்சியாக போகிற நம்முடைய ஆட்சி நரேந்திர மோடி நம்ம பாரத பிரதமர் மோடி அவர்கள் அவருடைய ஆட்சி பாஜாகாவின் ஆட்சி நடைபெறும் மாநிலங்களில் எல்லாம் தன்னுடைய ஒரு முத்திரையை தனித்துவமாக பதித்து கொண்டிருக்கிறார் நரேந்திர மோடி जी ने तमिल भाषा तमिल संस्कृति और तमिलनाडु इसके सम्मान के लिए आजादी के बाद अगर सबसे ज्यादा किसी ने काम किया है तो हमारे प्रिय नेता नरेंद्र मोदी ने किया तमिल மக்களே 바이வியல் தமிழ் மக்களே மொழி வளம் தமிழ் தமிழ் மக்களின் அந்த கல்ச்சர் அவங்களுடைய எல்லாவற்றையும் போற்றக்கூடிய ஒரு மாபெரும் தலைவராக பாரத பிரதமர் நமது மோடி அவர்கள் இருக்கிறார்கள் இந்தியாவிற்கு பின்னால் தமிழ் மொழியையும் தமிழ் இலக்கியத்தையும் தமிழ் பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் போற்றக்கூடிய மிகச்சிறந்த மனிதராக மிகச்சிறந்த பிரதமராக நமது பாரத பிரதமர் மோடி அவர்கள் விளங்கிக் கொண்டிருக்கிறார் பவித்ர செங்கோல்கோ சசத் பவன்பித்திரு ஜனநாயகத்தின் கோிலாக கரு பாராளுமன்ற நம்முடைய ஊமைந்தர்கள் கையில் இருந்து அலங்கரித்த செங்கோலை அந்த புனிதமான செங்கோலை கொண்டு அலங்கரிக்கின்ற பாராளுமன்றத்தில் இதை விட சிறப்பு தமிழுக்கு யாரால் செய்திருக்க முடியும் தமிழ்நாடு பரிஸ்தி பூரே தேசி தமிழ்நாடு மொத்த இந்தியாவில் இருக்கிற மாநிலங்களையெல்லாம் பார்க்கும் போது தமிழ்நாட்டில் தான் சட்டம் ஒழுங்கு மிக கேவலமான நிலையில சீரழிந்து காணப்படுகிறது பிரீமியம் யூனிவர்சிட்டி

प्रवृत्ति भी चरम सीमा पर उन्नीस सौ अठानवे के बॉम विस्फोट के आरोपियों का इसके मास्टरमाइंड का अंतिम यात्रा को सुरक्षा देने का काम தமிழ்நாடு சர்க்கார் நடைபெற்ற ஒரு வெடிகுண்டு சம்பவம் இருக்கிறது அந்த வெடிகுண்டு சம்பவத்திற்கு காரணமானவர்களை கூட இந்த அரசு காவல் பாதுகாப்போடு அழைத்து கொண்டு செல்லும் அவரின் தமிழகத்தில் இருக்கிறது

गैस और जॉब में प्रसिद्ध फंसे हुए हैं अलग और तालेबर पाता वेल वांगी पुरी करते कहाँ पढ़ा मांग रहे थे लेकिन मिजाब पेरुल साल नहीं दूसरे नेता मनी लॉन्ड्री और अवैध लाल रेत खनन में फंसे हुए हैं इन्होंने तालेबर ये प्रिंट पाता मनी लॉन्ड्री कैसे ही मार्टी टुकर सिंपल नंबर तले ही मार्टी तीसरे नेता

इनोर्टर आरा एम कोडी रुबा सीआरआईडीपी उड़ाले अवलम सिक्की रितरा और टू चीज अभी समाप्त नहीं हुआ मारा करने मुड़ी आधे न टू ची उड़ाल इन्दम मुड़ी है इल्ले कभी तो लगता है कि समाज में से चुन चुन कर सारे भ्रष्टाचारियों को डीएमके ने मेंबरशिप ड्राइव में शामिल किया ये एप्रिल के गेटा

தான் தன்னுடைய வெளிப்பட்டு என்பதற்காக தமிழக முதல்வரும் முதல்வரும் அவருடைய ஒரு விஷயத்தை வெளிவரும் எடுத்து புதுசு புதுசா ஒரு பிரச்சனையை தமிழகத்துக்கு உருவாக்கி கொண்டே இருக்கிறார்கள் அநியாயம் श्रीमान स्टालिन जी मोदी सरकार ने लोकसभा में स्पष्ट किया है कि डीलिमिटेशन के बाद प्रोरेटा के हिसाब से दक्षिण के एक भी राज्य का एक भी सीट कम नहीं होगा कैपिड़ी करी இன்றைக்கு ஒரு மீட்டிங் போட்டு நீங்க எல்லாம் பேச போறீங்களா எல்லா கட்சியும் என்னன்னா தொகுதி மறு சீரமைப்பு உங்களுக்கு புதிய பிரச்சனையா உருவாக்குறீங்க திரு அவர்களே உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன் நமது பாரத பிரதமர் மோடி அவர்கள் பாராளுமன்றத்தில் மிக தெளிவாக சொல்லிவிட்டார் எந்த தென்னிந்திய மாநிலங்களுக்கும் அவர்களுக்கு இருக்கிற பாராளுமன்ற சீட்ல ஒன்று கூட குறையாது கூடுதலாகத்தான் ஆகும் என்று

कोइन तुर्की की पवित्र भूमि पर से दक्षिण के सभी राज्यों की जनता को आश्वस्त करना चाहता हूं कि मोदी जी ने निश्चित रूप से आपके सभी हितों की रक्षा कर कर डिलिमिटेशन में आपका एक भी सीट प्रोरेटा कम न हो और जो बढ़ोतरी होगी इसमें उचित हिस्सा அனைவருக்கும் அனைவருக்கும் சொல்லி மாநிலங்கள் இப்ப மறு சீரமைப்பில் வழங்கப்படும் இந்த புதிய சீட்டுகள் அத்தனை எந்த குறைபாடும் இல்லாமல் தலைவர்கள் கூறியபடி விகிதாசார அடிப்படையில் ஒதுக்கப்படும் அந்த சீட்ல தென்னிந்திய மாநில வெற்ற ஒட்டுமொத்தமாக கூடுதலான சீட்டுகள்தான் கிடைக்கிறது என்பதை யாருக்கும் எந்த குறையும் ஏற்படாது என்பதை தெளிவாக தெரிவித்துக் கொள்கிறேன் મિતரோ தமிழ்நாடு கே சி எம் हमेशा मोदी सरकार ने तमिलनाडु को अन्याय किया इसकी बात